இன்னொரு வீடியோ. இது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எவ்ரி இயர் நாங்கள் நார்மலாக வந்து இந்த எங்களுக்கு பக்கத்தில் இருக்க கார்சன் ஃபார்ம்னு சொல்லி ஒரு ஃபார்ம் இருக்குது, அதுக்கு நாங்கள் வந்துடுவோம். பொதுவாக நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே இங்கே வாரது வழமை. என்று சொல்லி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த் தெரியும், லாங் ஹாலிடே ஸ்கூல் பிள்ளைகளுக்கு. அப்போ எல்லோரும் இங்கே அவங்கள கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படி தான் நாங்களும் இன்றைக்கு வந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா கார்பேஜ், இந்த ப்ரோக்கோலி, இது எல்லாமே செஞ்சுருக்காங்க. ஆல்ரெடி நான் ஆப்பிளை பற்றி ஒரு லைவ் ஒன்று போட்டிருக்கிறேன். இது அதுக்கு முன்னுக்கு அதுக்கு முன்னுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இந்த ப்ரோக்கோலி ப்ரோக்கோலியில் ரெண்டு டைப் இருக்கும். ஒன்று ஹார்ட், மற்ற வந்து இந்த ஹார்ட் ஷேப்பில் இருக்கும், மற்ற வந்து ரவுண்டாக இருக்கும். இப்போ நாங்கள் நார்மலாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் உள்ள கார்பேஜ் வந்து சாப்பிட்றதானே, அப்போ அதால் வந்து நாங்கள் இதை நாங்கள் எடுத்து நாங்கள் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி. வெயிட் பண்ணுங்க, இந்த வாரேன். மகள் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறா. ஸோ அவளுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும். ஸோ பாருங்கள், வடிவாக இருக்குது, நல்ல செழிப்பாக செம்மையாக செஞ்சுருக்காங்க. இந்த பாருங்க இருக்கிறாங்க. இவங்களும் வந்து அங்கே பறிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, சிலது வந்து அதை உடைச்சி எடுக்கிறது வந்து கஷ்டமாக இருக்குது. வெயிலாக இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இதுகெல்லாம் பறித்து கொண்டிருக்கிறாங்க. வெதர் செம்ம வெயில், டுவெண்ட்டி எயிட் வச்சு அடித்து வாங்குது வெயில். ஆனாலும் எல்லோரும் வராங்க. Car park open car park தான், எங்கே வேணாலும் விட்டுட்டு வரலாம். உள்ளுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஆல்ரெடி ஆன்லைனில் புக் பண்ணணும். மற்றும்படி ஓகே, நல்லா இருக்குது பார்த்து. வெயில், செம்ம வெதர். ஸோ இது ஒரு சோட் தான். ஏன்னா இதில் இதுக்குள்ளே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கிறது வந்து இந்த இது மட்டும்தான். ஏன்னா ஸ்பீனேஜ் அப்படியே கொஞ்சம் முன்னுக்கு பார்த்தால் பீட்ரூட் கூடுதலாக நாங்கள் பார்க்குற இஞ்சால பக்கம் பாருங்கள், ஸ்ட்ராபெரிஸ் தான் நிறைய செஞ்சுருக்காங்க. ஸ்ட்ராபெரிஸ் வந்து ஒரு பக்கம், இதெல்லாம் ரெடி இல்லை. ஸோ நிறைய பார்க்குற பக்கம் ஒரு நாலு அஞ்சு ஆறு பாட்டாக செஞ்சுருக்காங்க. இன்னொரு பக்கத்தில் எங்களுக்கு இன்றைக்கி ஸ்ட்ராபெரி நாங்கள் ஆயலாம். ஸோ அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் ஸ்ட்ராபெரி ஆயக்கல. இதில் நாங்கள் கொஞ்சம் பீட்ரூட் கொஞ்சம் ஆயலாம்னு சொல்லி வந்தோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாமே எங்களுக்கும் ஒரு புது நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் உங்களுக்கு நாங்கள் ஆஞ்ச பீட்ரூட்டையும் காட்டுறேன். எல்லாத்துக்கும் பொதுவாக சொல்ல போனால் வெதர் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுது. அதால் எங்களுக்கு நல்ல எல்லாத்தையும் ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லாட்டி ஸ்னோ அப்படி இல்லை ரெய்னி வெதர்னு சொன்னால் வெரி ஹார்டாக இருக்கும் வந்து போகிறது எல்லாமே. பட் வெதர் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதால செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இதுவும் நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு லைன்ஸ் இருக்குது. இந்த இடம் வந்து இன்றைக்கு குவைட்டாக இருக்குது. ஆல்ரெடி வந்து போயிருக்கலாம் பேப்பர், அதாவது ஸ்ட்ராபெரி அங்கால பக்கங்கள் இருக்கலாம். பாப்பா நீங்கள் காட்டுங்க ஆஞ்சி துறக்கா.
சும்மா சும்மா காட்டுங்க, இதுக்கு சும்மா எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு தான். இந்த இப்படி ஒரு கவர் தருவாங்க பாருங்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ ஆஞ்சிருக்காங்க beetroot. Okay guys, thank you. இன்னொரு பக்கத்தில் போய் எடுக்கல வீடியோவை நான் திருப்பியும் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.